திரும்பி வராதபடி உம்மை குறித்து மேலும் மேலும் அறிந்து கொண்டவர்களாக, தங்களை தாங்களே இன்னும் அதிகமாய் கண்டு கொண்டவர்களாக, சரியான தீர்மானங்களோடு ஆலயத்தை விட்டு வெளிவர கர்த்தரை உதவி செய்யும் கிருபை செய்தருளும். தகப்பனே, இந்த நாட்களிலே மலை வாழ் மக்கள் மத்தியிலே கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றி வருகிற சகோதர சகோதரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எத்தனை கஷ்டங்களின் மத்தியிலே, பாடுகளின் மத்தியிலே, ஆனால் ஆத்ம பாரத்தோடு அவர்கள் பணி செய்கிறார்கள் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். தகப்பனே, அவர்கள் இருதயத்தின் வாஞ்சை நிறைவேறத்தக்கதாக அந்த பகுதிகளிலே அநேகர் கிறிஸ்துவின் அன்பை புரிந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள நீரே அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாட்களிலேயும் தனிமையாயிருப்பவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வயோதிப நேரத்திலே அருமையான வாழ்க்கை துணையை இழந்து தனித்திருக்கிறவர்கள் உண்டு ஐயா. இளம் வயதிலேயே தங்கள் வாழ்க்கை துணையை இழந்து தனித்திருக்கிறவர்கள் உண்டு. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர்கள் தனித்திருந்தாலும் கர்த்தர் அவர்களுக்கு சகாயராய், அவர்களுக்கு போதுமானவராய், அவர்களுடைய தேவைகளை சந்திக்கிறவராய் இருந்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, இந்த நாட்களிலேயும் சமாதானம் இல்லாத குடும்பங்களை உம்முடைய சன்னிதானத்திலே கொண்டு வருகிறோம். கர்த்தர் உம்முடைய அன்பை ஊற்றி உம்முடைய மன்னிப்பை அவர்கள் புரிந்து கொள்ள செய்து ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு இணைந்து உம்முடைய அன்புக்கு சாட்சிகளாய் வாழ நீரே அருள் புரியும். இந்த நாட்களிலேயும் வீடு கட்டி கொண்டிருக்கிறவர்களுக்காக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். கர்த்தர் தாமே தேவையான நல்ல பொருட்கள் கிடைக்க நீர் உதவி செய்தருளும். உண்மை உள்ள பணியாளர்களை தாரும். நேரத்தை வீணாக்காமல் பணிகளை செய்து உம்முடைய பிள்ளைகள் திட்டமிட்டிருக்கிறபடி வீட்டு வேலையை முடித்து அதிலே குடியேற நீர் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலேயும் இந்த வாரத்திலேயும் திருமண நாட்களையும் பிறந்த நாட்களையும் நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறவர்களோடு கூட நாங்களும் இணைந்து உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் அவர்களுக்கு கொடுத்த வாழ்நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கூட்டி கொடுத்திருக்கிற வருடங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆண்டிலே மேலும் மேலும் உம்மை அறிகிற அறிவிலே, உம்மை நேசிக்கிற அன்பிலே வளர பெருக கர்த்தர் கிருபை தாரும். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதற்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு பதில் தருவதற்காக ஸ்தோத்திரம். இயேசு ரட்சகரின் வல்லமையுள்ள நாமத்தினாலே மனத்தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.
பிரியமான வேத ஆராய்ச்சி நேயர்களே, இன்று நாம் தொடர்ந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் எட்டாம் அதிகாரத்தை கற்றுக்கொள்வோம். எட்டாம் அதிகாரத்தின் முதல் பகுதியிலே பிலிப்பு என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்கே இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். இப்படி இருக்கும் நேரத்திலே பேதுருவும் யோவானும் சமாரியாவின் ஊழியங்களை பார்க்கும்படியாக வந்தார்கள். வந்தபொழுதுதான் அவர்கள் பரிசுத்த ஆவியை பெறாமல் இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானத்தை மாத்திரம் பெற்றிருக்கிறவர்களை பார்த்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்களுக்காக ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். இந்த சூழ்நிலையை பார்த்த சீமோன் என்னும் மாயவித்தைக்காரன், நானும் எவன் மேல் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று பணத்தை கொண்டு வந்தான். அவன் கடிந்து கொள்ளப்பட்டான்.
சமாரியருடைய அநேக கிராமங்களிலே சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட்டது. பின்னர் பேதுருவும் யோவானும் எருசலேமுக்கு திரும்பிச் சென்று விட்டார்கள். தொடர்ந்து அங்கே என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்.
பின்பு கர்த்தருடைய தூதன் பிலிப்பை நோக்கி, நீ எழுந்து தெற்கு முகமாய் எருசலேமிலிருந்து காசா பட்டணத்துக்குப் போகிற வனாந்தர மார்க்கமாய் போ என்றான்.
சமாரியா எருசலேமிற்கு வட பக்கத்திலே உள்ள ஒரு பகுதி. இப்பொழுது பிலிப்பு தெற்கு பக்கமாக போகும்படியாக கூறப்படுகிறார். தெற்கு பக்கத்திலே காசா என்கிற நிலப்பரப்பு இருக்கிறது. இது எகிப்துக்கும் எத்தியோப்பியாவுக்கும் போகிற வணிக மார்க்கம். ஒருவேளை அங்கே செல்வதற்காகத்தான் அந்த எத்தியோப்பிய மந்திரி எருசலேம் வழியாக வந்திருக்கலாம். சமாரியாவிலே பல மக்களுக்கு பிலிப்பு சுவிசேஷத்தை அறிவித்தார். இப்பொழுது வனாந்தரத்திற்கு அனுப்பப்படுகிறார். பரிசுத்த ஆவியானவர் அநேகருடைய இருதயங்களிலே செயல்படும் இடத்தை விட்டுவிட்டு ஒரு வனாந்தரமான இடத்திற்கு போகச் சொல்கிறார். ஆனால் அவர் அங்கே சென்ற பொழுது அங்கே ஒரு குறிப்பிட்ட மனிதனுக்கு சாட்சி பகரும்படியாக கர்த்தர் அனுப்பியதை கண்டுகொள்கிறார். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் வசனங்கள்.
அந்தப்படி அவன் எழுந்து போனான். அப்பொழுது எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரீயாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவளுடைய பொக்கிஷம் எல்லாவற்றிற்கும் தலைவனுமாயிருந்த எத்தியோப்பியனாகிய ஒருவன் பணிந்து கொள்ளும்படி எருசலேமுக்கு வந்திருந்து ஊருக்கு திரும்பிப் போகும்போது தன் ரதத்திலே உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசித்துக் கொண்டிருந்தான்.
இந்த எத்தியோப்பிய மந்திரி ராஜஸ்திரியாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியாயும் அவளுடைய பொக்கிஷம் எல்லாவற்றிற்கும் பொறுப்பானவனாயும் இருந்தான். இவன் தனியாக பிரயாணம் செய்யவில்லை. அவனோடு கூட மற்ற வேலைக்காரர்களும் மற்ற சில அதிகாரிகளும் இருந்திருப்பார்கள். இவன் ரதத்திலே பிரயாணம் செய்தான் என்று சொன்னால் பொதுவாக நாம் படங்களிலே பார்க்கிறது போல அது திறந்த ஒரு ரதமாய் இருந்திருக்க முடியாது. எவ்வளவோ தூரத்திலிருந்து வந்தவன், அவன் ஒரு அரசு அதிகாரி, மிகவும் நேர்த்தியான, சூரியன் அவனை தாக்காத வண்ணமாய் ஒரு நல்ல ரதத்திலேதான் அவன் பிரயாணம் செய்திருக்க வேண்டும். இவன் எத்தியோப்பியா தேசத்தைச் சேர்ந்தவனாய் இருந்தாலும் எருசலேமிற்கு தொழுது கொள்வதற்காக வந்தான். இவ்வாறு கூறுவதனாலே இவன் யூத சமயத்தை அமைந்தவன் என்று தெரிய வருகிறது. யூத மார்க்கம் தேவனே கொடுத்த மார்க்கமாயிருந்தாலும் எருசலேமை விட்டு அவன் கடந்து செல்லும் பொழுதும் இருள் நிறைந்தவனாகவே கடந்து செல்கிறான். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் வாசிப்பது அவனுக்கு புரியவில்லை. வசனம் இருபத்தி ஒன்பது.
ஆவியானவர், நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார்.
பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்துகிறார். இங்கே தேவன் பயன்படுத்தும் பாத்திரம் பிலிப்பு.
கர்த்தருடைய வார்த்தை ஏற்கனவே அந்த ரதத்திலே இருக்கிறது. பாருங்கள், அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம்.
அப்பொழுது பிலிப்பு ஓடிப்போய்ச் சேர்ந்து அவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசிக்கிறதைக் கேட்டு, நீர் வாசிக்கிறவைகளின் கருத்து உமக்கு தெரியுமா என்றான்.
இந்த மனிதன் வாசித்துக் கொண்டிருப்பதை பிலிப்பு கவனித்த பொழுது, நீர் வாசிப்பது உமக்கு புரிகிறதா என்று கேட்கிறான். எனக்கு புரியவில்லை என்று சொன்ன அந்த எத்தியோப்பியன் ரதத்தை நிறுத்தி பிலிப்பை ஏற்றிக் கொள்ளுகிறான். வசனங்கள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி மூன்று வரை பாருங்கள்.
அதற்கு அவன், ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி பிலிப்பு ஏறி தன்னோடே உட்காரும்படி அவனை வேண்டிக் கொண்டான். அவன் வாசித்த வேத வாக்கியம் என்னவென்றால், அவர் ஒரு ஆட்டைப் போல அடிக்கப்படுவதற்கு கொண்டு போகப்பட்டார். மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டியைப் போல அவர் தமது வாயை திறவாதிருந்தார். அவர் தம்மை தாழ்த்தின போது அவருடைய நியாயம் எடுத்து போடப்பட்டது. அவருடைய ஜீவன் பூமியிலிருந்து எடுபட்டு போயிற்று. அவருடைய வம்சத்தை யாராலே சொல்லி முடியும் என்பதே.
இவன் எந்த இடத்திலே வாசிக்கிறான்? ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலிருந்து வாசிக்கிறான். இதை அவன் சற்று காலமாகவே வாசித்திருப்பான் என்பது தெரிய வருகிறது. அந்த வசனம் என்ன சொல்கிறது? அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்துக் கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழிதப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். இப்பொழுது அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்தை பாருங்கள்.
மந்திரி பிலிப்பை நோக்கி, தீர்க்கதரிசி யாரை குறித்து இதை சொல்லுகிறார்? தம்மை குறித்தோ வேறொருவரை குறித்தோ எனக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான்.
ஒரு சுவிசேஷ ஊழியத்தை ஆரம்பிக்க எத்தனை சிறந்த ஒரு இடம் இது. பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்தும் பொழுது எல்லாம் தானாகவே திறந்து விடுகிறதாய் இருக்கிறது. ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவரே இயேசு கிறிஸ்துவின் காரியங்களை எடுத்து மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். அப்போஸ்தலர் எட்டு முப்பத்தி ஐந்து.
அப்பொழுது பிலிப்பு பேசத் தொடங்கி இந்த வேத வாக்கியத்தை முன்னிட்டு இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான்.
ஆம், பரிசுத்த ஆவியானவர் கர்த்தருடைய வார்த்தைகளை பயன்படுத்துவார்.
ஒரு பாடலை கேட்பதனாலே ஒருவர் ரட்சிக்கப்படுவார் என்று கூற முடியாது. பாடலை கேட்கும் பொழுது உணர்ச்சி வசப்பட்டு கர்த்தருக்கென்று மனதிலே ஒரு தீர்மானம் எடுக்க அவர்கள் உந்தப்படலாம். இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை தொடர்ந்து வரும்பொழுது இருதயத்திலே மாற்றத்தை கொடுக்கிறது. வேத வசனம் மிகவும் முக்கியம். பல்லாயிரக்கணக்கான மக்களின் மனம் திரும்புதலுக்கு தேவன் பயன்படுத்திய சீமோன் பேதுரு ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுவதற்கு கர்த்தருடைய வார்த்தையை எத்தனை முக்கியம் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். பாருங்கள், ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்தாம் வசனம் வரை வாசிக்கிறேன். அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. மாம்சமெல்லாம் புல்லைப் போலவும் மனுஷருடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவைப் போலவும் இருக்கிறது. புல் உலர்ந்தது, அதன் பூவும் உதிர்ந்தது. கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிற வசனம் இதுவே. பரிசுத்த ஆவியானவர் கர்த்தருடைய வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது என்ன நடக்கப் போகிறது? பிலிப்பும் அந்த கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் கர்த்தருடைய வார்த்தை குறித்து ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பிலிப்பு அவனுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து விவரிக்கிறார். அப்போஸ்தலர் எட்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழாம் வசனங்கள்.
இவ்விதமாய் அவர்கள் வழி நடந்து போகையில் தண்ணீருள்ள ஓரிடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் பெறுகிறதற்கு தடை என்ன என்றான். அதற்கு பிலிப்பு, நீர் முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடையில்லை என்றான். அப்பொழுது அவன், இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி
ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், சமாரியாவிலே ஏற்கனவே சீமோன் என்ற ஒரு மனிதனோடு ஒரு அனுபவம் பிலிப்புக்கு இருந்தது. அதே விதமாய் இன்னொரு சம்பவம் நடக்க பிலிப்பு விரும்பவில்லை. இந்த மனிதன் தண்ணீரினாலே ஞானஸ்நானத்தை குறித்து கேட்கும் பொழுது பிலிப்பு மிக தெளிவாக உண்மையாகவே அவன் இருதயத்திலே விசுவாசிக்கிறான் என்பதை குறித்து திட்டமாய் அறிந்து கொள்ள விரும்புகிறான். கவனியுங்கள், அப்போஸ்தலர் எட்டு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதாம் வசனங்கள்.
ரதத்தை நிறுத்தச் சொன்னான். அப்பொழுது பிலிப்பும் மந்திரியும் ஆகிய இருவரும் தண்ணீரில் இறங்கினார்கள். பிலிப்பு அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான். அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய் விட்டார். மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோடே தன் வழியே போனான்.
பிலிப்பு அதற்கு பிறகு வேத வசனத்திலிருந்து மறைந்து போய்விடுகிறார். இனி அவர் இங்கே தேவையில்லை. ஏன் தெரியுமா? எத்தியோப்பியன் பரிபூரண விசுவாசத்தை பெற்றுவிட்டான். இப்பொழுது கர்த்தருடைய வசனத்தை தன்னோடு அவன் வைத்திருக்கிறான். எனவே மிகவும் சந்தோஷத்தோடு அவன் தன் வழியே போகிறான். இந்த மனிதனுக்கு என்ன ஆனது? ஒரு சிறந்த முதல் திருச்சபை அமெரிக்க ஐக்கிய நாட்டிலே அல்ல, ஐரோப்பாவிலே அல்ல, எருசலேமிலே அல்ல, சின்ன ஆசியாவிலும் அல்ல, வடக்கு ஆப்பிரிக்காவிலேதான் உதயமானது. அவன் இருந்த அந்த முக்கியமான நிலைமையிலே மிக தெளிவாக அவன் அங்கே ஒரு திருச்சபையை ஆரம்பித்திருப்பான்.
வடக்கு ஆப்பிரிக்க திருச்சபை சரித்திரத்தை வாசிப்பது உண்மையாகவே நமக்கு பயனுள்ளதாய் இருக்கும். சரி, இப்பொழுது பிலிப்பு என்ன ஆனான் பாருங்கள். அப்போஸ்தலர் எட்டு நாற்பது.
பிலிப்பு ஆசோத்திலே காணப்பட்டு அவ்விடத்திலிருந்து பிரயாணம் பண்ணி செசரியாவுக்கு வருகிற வரையில் சகல பட்டணங்களிலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டு வந்தான்.
இந்த ஆசோத் என்கிற இடம் காசாவின் பகுதியிலேயே இருக்கிறது. செசரியாவுக்கு செல்வதற்கு அவன் யோப்பா வழியாக சென்றிருக்க வேண்டும். இன்றைக்கு டெல் அவிவ் என்கிற ஒரு பெரிய பட்டணம் அங்கே உண்டு. இந்த கடற்கரையே செசரியா வரைக்கும் செல்கிறது. கர்த்தருடைய சுவிசேஷம் யூதேயாவுக்கு சென்றது, சமாரியாவுக்கு சென்றது, இப்பொழுது அங்கே இருந்து வெளியே புறப்பட்டு போகிறது. கந்தாகே என்பவளுடைய மந்திரி நற்செய்தியை எத்தியோப்பியாவிற்கு எடுத்துச் சென்றான். இப்பொழுது பிலிப்பு அதை செசரியாவின் கடற்கரை வழியாக எடுத்துச் செல்கிறார். நாம் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்திற்குள்ளே பிரவேசிக்கிறோம். இந்த அதிகாரத்திலே மற்றொரு குறிப்பிடத்தக்க மனம் திரும்புதலை பார்க்கலாம். அந்த எத்தியோப்பிய மந்திரியின் மனம் திரும்புதல் அழகான ஒரு ரதத்திலே ஏற்பட்டது. தர்சு பட்டணத்து சவுலுடைய மனம் திரும்புதல் தரையிலே தூசியின் மத்தியிலே நடைபெறுகிறது. அவன் தமஸ்குவுக்கு போகும்பொழுது ஒருவேளை ஒரு கழுதையிலே ஏறி பிரயாணம் செய்திருப்பான். அது அவனை தரையிலே தள்ளிவிட்டது. பிலிப்பியர் நிருபத்திற்கு நாம் வரும்பொழுது அப்போஸ்தலனாகிய பவுலுடைய மனம் திரும்புதலை குறித்து மேலும் சில காரியங்களை நாம் அறிந்து கொள்வோம். இப்பொழுது தமஸ்குவிற்கு போகிற பாதையிலே என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். கவனியுங்கள், அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள்.
சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய், இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையாகிலும் ஸ்திரீகளையாகிலும் தான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவிலுள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான்.
எருசலேமிலே சபை துன்பப்படுத்தப்பட்ட பொழுது திருச்சபை மறைமுகமான இடங்களிலே கூடியது. அப்போஸ்தலர்கள் எருசலேமிலேதான் தங்கியிருந்தார்கள். மற்ற பலர் யூதேயா, சமாரியா தேசங்களிலே சிதறிப்போனார்கள். எனவே பிலிப்புவை சமாரியாவிலே நாம் பார்த்தோம். தொடர்ந்து மத்தியதரை கடல் கடற்கரையிலே அவர் சென்றதை நாம் படித்தோம். ஸ்தேவான் கல்லெறிந்து கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து திருச்சபைக்கு துன்பங்கள் அதிகரித்தன. கிறிஸ்தவர்களை எருசலேமை விட்டு துரத்திய பிறகு சமய தலைவர்கள் அதை குறித்து திருப்தி அடைந்து விட்டார்கள். ஆனால் தரிசு பட்டணத்து சவுல் தொடர்ந்து சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படியாக பிரதான ஆசாரியனிடத்திலே சென்றான். அவன் அங்கே போய் சொன்னதென்ன? இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையும் ஸ்திரீகளையும் நான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவிலே உள்ள ஜெப ஆலயங்களுக்கும் நிருபங்களை தாருங்கள் என்று கேட்டு வாங்கினான். இந்த கிறிஸ்தவர்கள் எங்கெங்கே சென்றாலும் அவர்கள் எல்லாரையும் அழிக்க வேண்டும் என்பதுதான் சவுலின் எண்ணம்.
பாருங்கள், அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் நான்காம் வசனங்கள்.
அவன் பிரயாணமாய்ப் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனைச் சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது, சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான்.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகத்திலேயே இரண்டு முறை பரிசுத்த பவுல் இதை மீண்டுமாக கூறுகிறார். தன்னுடைய மனம் திரும்புதலை குறித்து அவர் சொல்வதை குறித்து ஒரு காலம் அவர் களைப்படையவில்லை. எனவே மீண்டுமாக பிலிப்பியருக்குத்தான் எழுதும் கடிதத்திலேயும் கூறுகிறார். இங்கே மேலோட்டமாக என்ன நடைபெற்றது என்பதை தெளிவாய் பார்க்கிறோம். அவர் அகிரிப்பா ராஜாவுக்கு கூறும்பொழுது இந்த சாட்சியை நாம் மீண்டுமாக பார்க்கலாம். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார்.
இங்கே சவுலினுடைய அறியாமையை கவனித்தீர்களா? அந்த நாளிலே அவன்தான் அறிவிலே மிகச் சிறந்தவனாக விளங்கினான். அந்த நாட்களின் சிறந்த பல்கலைக்கழகமாகிய தரிசு பல்கலைக்கழகத்திலே கல்வி பயின்றவன். அது மட்டுமல்ல, எபிரேய பண்டிதரான கமாலியேலுடைய கரத்திலேயும் கற்றுக்கொண்டவன். யூத சமயத்தின் எல்லா விவரங்களையும் ஆழமாய் அறிந்தவன். ஆனால் அவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறியாமல் இருந்தான். ஆண்டவரே, நீர் யார் என்று கேட்கிறான். அருமையான சகோதரனே, சகோதரியே, அவரை அறிவதே நித்திய ஜீவன். ஆனால் சவுல் இயேசு கிறிஸ்துவை அறியவில்லை. வசனம் ஆறு.
அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்குச் சொல்லப்படும் என்றார்.
இப்பொழுது தமஸ்குவுக்கு போகும் பாதையிலே தரையிலே தூசிக்குள்ளே கிடக்கிறான். இது குறிப்பிடத்தக்க ஒரு மனம் திரும்புதல். உடனடியாகவே தனது மனம் திரும்புதலை அவன் வெளிப்படுத்துகிறான். இயேசு கிறிஸ்துவை பகைத்தவன், அவருக்கு விரோதமாக எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவும் செய்தவன் இப்பொழுது அவரை ஆண்டவரே என்று அழைக்கிறான். ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்கிறான். ஆண்டவர் என்ன சொன்னாலும் அதை செய்ய இப்பொழுது அவன் ஆயத்தமாகிவிட்டான். ஒரு முழு மாற்றத்தை அவனுடைய இருதயம் பெற்றது. மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள் என்று இயேசு கூறினார். இப்பொழுது இந்த மனிதனுக்கு என்ன ஆனது என்பதை நாம் உண்மையாகவே சொல்ல முடியும். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம் பாருங்கள்.
அவனுடனே கூட பிரயாணம் பண்ணின மனுஷர்கள் சத்தத்தை கேட்டும் ஒருவரையும் காணாமல் பிரமித்து நின்றார்கள்.
பின்னாலே இதை குறித்து சொல்லும் பொழுது அவர்கள் ஒன்றும் கேட்கவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இது முன்னுக்கு பின் முரண் என்று சொல்ல முடியுமா? இல்லை. அவர்கள் ஒரு சத்தத்தை கேட்டார்கள், அவ்வளவுதான். அவர்களால் எந்த ஒரு காரியத்தையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த சத்தம் எந்த ஒரு பொருளையும் அவர்களுக்கு கொடுக்கவில்லை. யாரையும் அவர்கள் பார்க்கவில்லை. அவர்கள் ஒருவரையும் காணாததினாலே பிரமித்து போய் நிற்கிறார்கள். இதை குறித்து நாம் மேலும் விபரமாக அப்போஸ்தலர் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் அதிகாரங்களை படிக்கும் பொழுதும் பார்ப்போம். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் ஒன்பதாம் வசனங்களை கவனியுங்கள்.
சவுல் தரையிலிருந்தெழுந்து தன் கண்களை திறந்தபோது ஒருவரையும் காணவில்லை. அப்பொழுது கைலாகு கொடுத்து அவனை தமஸ்குவுக்கு கூட்டிக் கொண்டு போனார்கள். அவன் மூன்று நாள் பார்வையில்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான்.
பரலோகத்திலிருந்து வந்த ஒளியைக் கண்ட அவனுடைய கண்கள் இருளடைந்தது. எதுவும் புரியாத ஒரு நிலைமையிலே ஆச்சரியப்பட்டுக் கொண்டிருக்கிறான். சிலர் மனம் திரும்புதலை பெற்றுக் கொள்ளும் பொழுது மேலும் கீழும் குதிப்பார்கள். சிலர் மகிழ்ச்சியினாலே உரக்க கத்துவார்கள். ஆனால் தரிசு பட்டணத்து சவுல் எதையும் செய்யவில்லை. இவனைப் போல குழப்பங்கள் நிறைந்தவனாக ஒருவனும் இருந்ததில்லை. இவன் காத்திருந்த அந்த மூன்று நாட்களிலே நாம் சவுலை சந்தித்து என்னதான் நடந்தது என்று கேட்டு பார்ப்போம் என்றால் எனக்கு தெரியாது என்றுதான் கூறியிருப்பான். இனிதான் அவன் அதை கண்டுகொள்ளப் போகிறான். வசனங்கள் பத்து முதல் பனிரெண்டு வரை பாருங்கள்.
தமஸ்குவிலே அனனியா என்னும் பேருள்ள ஒரு சீஷன் இருந்தான். அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி, அனனியாவே என்றார். அவன், ஆண்டவரே, இதோ அடியேன் என்றான். அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நேர்த்தெருவு என்னப்பட்ட தெருவுக்குப் போய் யூதாவின் வீட்டிலே தர்சு பட்டணத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு. அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வையடையும்படி தன்மேல் கை வைக்கவும் தரிசனம் கண்டான் என்றார்.
தர்சு பட்டணத்து சவுல் மிக திறமையான ஒரு இளைஞன். இப்பொழுது இருளிலேயும் குழப்பத்திலேயும் உட்கார்ந்திருக்கிறான். நிகழ்ச்சி கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, கர்த்தருக்கு எதிர்த்து நிற்கிற பலருடைய வாழ்க்கையை கர்த்தர் இவ்வாறு சந்தித்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலேயும் ஒருவேளை நீங்கள் என்ன நடக்கிறது என்பது தெரியாமல் பல சம்பவங்களின் வழியாக கடந்து வந்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது தேவன் உங்களோடு இடைபடுவதை உணர்ந்தவர்களாக ஒரு குழப்பத்தோடு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உள்ளத்தின் ஆழத்திலே பரிபூர்ணமாக நீங்கள் அவருக்கு இடம் கொடுத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்று கேட்பீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களையும் தெளிவாக வழிநடத்த ஆவலோடு காத்திருக்கிறார். ஆனால் முள்ளில் உதைக்கிறது கடினமான ஒன்று என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. கர்த்தருக்கு விரோதமான காரியங்களிலே ஒருவேளை நீங்களோ உங்களுடைய குடும்பத்திலே வேறு ஒரு நபரோ ஈடுபட்டு கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் அமைதியாய் இருப்பார் என்று எண்ணிவிட வேண்டாம். தேவனுக்கு எதிர்த்து நிற்பது என்பது நமக்கு நாமே தீங்கு வருவித்துக் கொள்வதாகும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்படுவது என்பது தேவனுக்கு எதிராக போராடும் ஒரு போராட்டம்.
தேவன் தம்முடைய பிள்ளைகளை கண்மணிகளைப் போல காத்துக் கொள்கிறார். அவர்கள் எங்கே சென்றாலும் அங்கே பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு விரோதமாக யாராவது செயல்படுவார்கள் என்றால் கர்த்தர் அதை குறித்து கணக்கு கேட்கிறவராய் இருக்கிறார். உயர்ந்த இடங்களிலே இருந்த தரிசு பட்டணத்து சவுல் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எதிர்த்து நின்றபடினாலே இப்பொழுது புழுதியிலே தள்ளப்படுகிறான். நம்முடைய வாழ்க்கையிலேயும் யாராவது கர்த்தருடைய ஊழியங்களுக்கோ ஊழியக்காரர்களுக்கோ விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருப்போம் என்றால் அவர் நம்மை தரையிலே தள்ளும் முன்னதாக உணர்வடைவோமா?